தமிழ் சினிமால அஞ்சு தலைமுறை நடிகர்களுக்கு தனது எழுத்துக்கள் மூலமா ஹிட் பாடல்களை கொடுத்தவர் தான் கவிஞர் வாலி. எம்ஜிஆர், ரஜினி இருவருக்கும் பாடல்கள் எழுதியுள்ள நிலையில இருவருக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகள் குறித்து தனது பாணியில கருத்தும் தெரிவிச்சிருக்காரு. தமிழ் சினிமால கண்ணதாசனுக்கு போட்டியா பாடல் எழுத வந்து பின்னால அவருக்கு கடும் போட்டியாக இருந்தவர் தான் கவிஞர் வாலி. தொடர்ந்து எம்ஜிஆருக்கு பாடல்கள் எழுதி வந்த கண்ணதாசன் ஒரு கட்டத்துல கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்துவிட்ட நிலையில கண்ணதாசன் இடத்தை நிரப்ப எம்ஜிஆருடன் கைகோர்த்தவர் தான் வாலி. இவர் எம்ஜிஆருக்காக எழுதிய அனைத்து பாடல்களுமே பெரிய ஹிட்டு பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. எம்ஜிஆர் போல இன்றைய முன்னணி நடிகருக்கு இருக்கும் ரஜினிகாந்துக்கும் கவிஞர் வாலி பாடல்கள் எழுதியிருக்கிறார். குறிப்பாக ரஜினிகாந்த் பல விமர்சனங்களை கடந்து தனது தமிழ் சினிமா வாழ்க்கையில சரிவை வந்து சந்தித்த போது அவருக்கு தனது பாடல்கள் மூலம் மீண்டும் ஏற்றம் கொடுத்தவர் தான் கண்ணதாசன் என்றாலும் அவரை விட ரஜினிக்கு அதிக பாடல்கள் எழுதியவர் தான் கவிஞர் வாலி. இதனிடையே ஒரு பேட்டியில கவிஞர் வாலி எம்ஜிஆர் ரஜினி இருவருக்கும் பார்த்தீங்கன்னா இடையே இருக்கும் ஒற்றுமைகளை பற்றி பட்டியலிட்டிருக்கிறார். அந்த பேட்டியில எம்ஜிஆர் மூன்று எழுத்து, ரஜினிக்கும் மூன்று எழுத்து, இரண்டு பேர்களுக்கும் இடையில் ஜி பொதுவாக இருக்கிறது. எம்ஜிஆருக்கு மக்கள் மத்தியில் அதிக ரீச் இருந்தால் அவரது நன்கொடைகள் போக்குவரத்து எல்லாம் அதிகம் இருந்த அந்த காலகட்டத்தில் அவருடைய வன்மை குணம் என்எஸ்கே, அதாவது என்எஸ் கிருஷ்ணன் குணம் மாதிரி, அதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆனால் இருவருக்கும் என்ன ஒன்றுனா இருவருக்குமே கடவுள் கடாட்சம் இருக்கிறது. கடவுள் கடாட்சம் அதிகம் இருந்ததுதான் அவர்களின் கரிஷ்மா பயங்கரமாக உயர்ந்தது. இரண்டு பேரும் உலகறிந்தவர்கள். எம்ஜிஆரை சைனாவிலும் தெரியும், சிங்கப்பூர் மலேசியா போனாலும் சைனாக்காரர்களுக்கு எம்ஜிஆரை தான் பிடிக்கும். எம்ஜிஆரும் கடல் கடந்து நேசிக்கப்படுகிறார். ரஜினிகாந்த் கேட்கவே வேண்டாம், அவரும் அந்த மாதிரி தான். எம்ஜிஆர் கூடிய வரை தனது படங்களில் இந்த நற்புணங்களுக்கு நற்பண்புகளுக்கு புறம்பான சில காரியங்களும் மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற காட்சிகளை செய்ய மாட்டார். அதே போல எம்ஜிஆர் ரஜினி இருவருமே வேறு மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்குள் வந்தவர்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்களின் உள்ளத்தை இருவருமே அள்ளிவிட்டார்கள் என்று கவிஞர் வாலி ரெண்டு பேருமே மிகைப்படுத்தி கொண்டிருக்காரு. நீங்க எம்ஜிஆர் பற்றி தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இதுவும் வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.